இரவின் ரகசியம். மிகப் பழமையான காலம். இரவைந்த உலகம் என்ற ஒரு மர்ம ராஜ்யம் இருந்தது. அந்த உலகம் இரண்டு பாகமா பிரிந்திருந்தது. ஒளியின் தேசம், இருளின் தேசம். ஒளியின் தேசத்தை இளவரசி அனித்ரா ஆட்சி செய்தாள். அவள் கண்களில் ஒளி பளபளத்தது. அவளின் சிரிப்பு மட்டும் போதும் புல்லின் மேல பனித்துளிகள் வைரமா மின்னும். ஆனா இருளின் தேசத்துக்கு ஒரு மர்ம மந்திரவாதி கிராவன் தலைவராக இருந்தான். அவனுடைய கண்களில் எப்போதும் கரும்புகை. அவன் சிரித்தாலே இடியும் மின்னலும் எழும். ஒரு இரவு முழு நிலவு பிரகாசிக்கும்போது அனித்ரா தன் அரண்மனை கோபுரத்தில் இருந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் மனசுக்குள் ஏதோ ஓர் உணர்ச்சி. இந்த உலகம் இன்னும் பெரிய இரகசியத்தை மறைத்து வச்சிருக்கு. அந்த நிமிடமே தூரத்தில் இருந்து ஒரு மர்ம சத்தம் கேட்கப்பட்டது. அனித்ரா, அனித்ரா என்று யாரோ அழைப்பது போல. அவள் பயந்தாலும் அந்த சத்தம் அவளுக்கு பரிச்சயமானது போல இருந்தது. அவள் கோபுரத்தின் கீழே ஓடினாள். அங்கே ஒரு மர்ம கல் தரையில் விழுந்து ஒளிர்ந்தது. அந்த கல்லில் எழுதப்பட்டிருந்தது, ஒளியின் வாரிசே, உன்னை காத்திருப்பவன் வரப்போகிறான். அடுத்த நாள் காலையில் ஒளியின் தேசத்துக்குள் ஒரு புதுமுகம் வந்தான். அவன் பெயர் ஆதவன். அவன் கண்களில் ஒரு தீ, மனசில் ஒரு ரகசியம். யாருக்கும் அவன் வரலாறு தெரியாது. ஆதவன் அனித்ராவை சந்தித்தவுடன் அந்த மர்மக்கல்லை பார்த்து சொன்னான். இது சாதாரண கல்லில்லை. இது உலகத்தை காப்பாற்றும் அஸ்திர கல். இதை பறிக்க கிராவன் வந்து கொண்டிருக்கிறான். அனித்ரா அதிர்ச்சி அடைந்தாள். அப்படின்னா நீ யாரு? இந்த கல்லோட தொடர்பு உன்னோட என்ன? ஆதவன் சிரித்து மெதுவா சொன்னான். நான் அந்த கல்லோட காவலன். இங்கிருந்து கதை இன்னும் ஆழமா போகும். ஆதவனின் ரகசியம் என்ன? அனித்ரா அவனை நம்புவாளா? கிராவன் உலகத்தை கைப்பற்றுவானா? அந்த இரவு இளவரசி அனித்ரா ஆதவன் சொல்லிய வார்த்தைகள் நினைச்சிக்கிட்டே இருந்தாள். அவளோட நம்பிக்கை குலைந்திருந்தாலும் அவன் கண்களில் ஏதோ உண்மையைப் போல ஒரு தீபம் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் திடீரென வானமே குலுங்கியது. கரிய மேகம் சூழ்ந்தது. காற்று சுழன்று மின்னல் விழுந்தது. அரண்மனை வாசலில் ஒரு உருவம் தோன்றியது. இருளின் மந்திரவாதி கிராவன். அவனோட குரல் முழு தேசத்தையும் அதிரச் செய்தது. அனித்ரா, அஸ்திர கல்லை ஒப்படை. அது உனக்கு உரியதல்ல. அனித்ரா தைரியமா முன்னே வந்தாள். கிராவனே, இந்த கல் ஒளியின் உலகத்துக்குரியது. உன்ன மாதிரி இருள் நிறைந்த இதயத்துக்கல்ல. ஆனா கிராவன் சிரித்தான். அந்த சிரிப்பு சாதாரணமில்லை. ஒவ்வொரு சிரிப்பிலும் தீச்சுடர் பறந்தது. அவன் கையை உயர்த்தினான். கருப்பு மின்னல் ஒன்று பாய்ந்தது. அனித்ரா பின்செல்வதற்குள் ஆதவன் முன்னே வந்து அவளை காப்பாற்றினான். அவனுடைய கையில் ஒளி வெடித்தது. அந்த ஒளி மின்னலை சிதறடித்தது. அனைவரும் அதிர்ச்சி. அவனின் கையில் ஒளிர்ந்தது சூரிய வாள். ஒளியின் வீரர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் ஆயுதம். அனித்ரா அதிர்ச்சியோடு கேட்டாள். ஆதவா, நீ யார்? எப்படி உனக்குப் சூரிய வாள் கிடைச்சது? ஆதவன் மெதுவாக சிரித்தான். நான் சொன்னேன்ல, நான் அஸ்திரக்கல்லோட காவலன். என் ரகசியம் இன்னும் வெளிப்படல. கிராவன் அவன் கோபத்தோடு இருள் படைகளை அழைத்தான். அரண்மனை முழுக்க நிழல்கள் பரவின. போராட்டம் ஆரம்பமாயிற்று. ஒளி விஎஸ் இருள். ஆதவன் மற்றும் அனித்ரா ஒளி சக்தியோடு. கிராவன் மற்றும் அவன் நிழல் படைகள் இருளோடு.
அந்த இரவு முதல் மோதல் நடந்தது. ஆனா போராட்டம் முடிந்ததும் கல் காணாமல் போயிருந்தது. போராட்டம் முடிந்தபின் அரண்மனையின் நிலம் முழுவதும் சிதறியிருந்தது. சில வீரர்கள் காயமடைந்தனர், சிலர் பயத்தில் ஓடிச் சென்றனர். ஆதவன் வியர்வையோடு சூரிய வாளை பிடித்து நின்றான். அனித்ரா அவனை பார்த்து நிம்மதியாய் சுவாசித்தாள். ஆனா அந்த நிம்மதியை உடைத்த செய்தி வந்தது. அஸ்திரக்கல் காணாமல் போயிருந்தது. அனித்ரா அதிர்ச்சியோடு குரல் எழுப்பினாள். ஆதவா, நீ கல்லை காப்பாற்றுவேன்னு சொன்னே, எப்படி அது காணாம போச்சு? ஆதவன் குழம்பினான். இது சாத்தியமில்ல, நான் எப்போவும் கல்லோட சக்தியை உணர முடியும். ஆனா இப்போ அது வேறெங்கோ கொண்டு போயிருக்கு போல. அந்த நேரத்தில் அரண்மனைச் சுவரில் ஒரு கருப்பு பறவை தோன்றியது. அது கிராவனின் உளவு பறவை. அது ஒரே சிரிப்புடன் சொன்னது. கல்லை எடுத்தது கிராவனில்லை, உங்களோட நம்பிக்கை வைத்த ஒருத்தன் தான். அந்த வார்த்தையோடு அந்த பறவை கரிய புகையோடு மறைந்தது. அனித்ராவின் மனசு குலுங்கியது. அப்படின்னா நம்ம தேசத்துக்குள்ள யாராவது துரோகியா இருக்கிறானா? அவள் சந்தேகத்தோடு ஆதவனை பார்த்தாள். ஆதவன் கண்களை கீழே குனிந்தான். நானும் இந்த கல்லோட காவலன்தான். ஆனா என் கடந்த காலம் உனக்கு தெரியாது அனித்ரா. நான் முன்னாடி இருளின் உலகத்தில்தான் பிறந்தவன். அனித்ரா பின் சென்றாள். என்ன சொல்றே? நீ கிராவனோட உலகத்தில் பிறந்தவனா? அப்படின்னா உன்னை நம்பலாமா இல்லையா? ஆதவன் கண்ணீரோடு சொன்னான். ஆம், நான் இருளில்தான் பிறந்தவன். ஆனா என் இதயம் ஒளியில்தான் தங்குது. அதனால தான் சூரிய வாள் என்னை தேர்ந்தெடுத்தது. உனக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் இந்த கல்லை திருப்பி கொண்டு வருவேன். அவன் தனியாக குதிரையில் ஏறி காட்டினுள் மறைந்தான். அனித்ரா அவனை பார்த்து கொண்டே நின்றாள். அவள் உள்ளம் இரண்டு பிளவாயிற்று. ஒருபுறம் நம்பிக்கை, மறுபுறம் சந்தேகம். அந்த இரவு அரண்மனைக்கு வெளியே ஒரு பெண் முகம் வெளிச்சத்துக்குள் வந்தது. அவள் கண்களில் கூர்மையான ஒளி. அவள் மெதுவாக சொன்னாள். அஸ்திரக்கல்லை நான் எடுத்தேன். இப்போ உண்மையான விளையாட்டு ஆரம்பிக்குது. அவள் யார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனா கதை முழுக்க அலைமோத போகுது. இருளால் மூடப்பட்ட காடு. பசுமை மரம். அங்கே கையில் ஒளிரும் அஸ்திரக்கல் தாங்கி ஒரு பெண் நடந்தாள். அவளது பெயர் மிர்னா. அவள் முகம் ஒளிமயமாய் இருந்தாலும் கண்களில் தீக்கரிய போல எரியும் கோபம். அவள் கல்லை கையில் பிடித்து மெதுவா சொன்னாள். நீங்க யாரும் நினைக்கல, ஆனா இந்த கல்லோட உண்மையான வாரிசு நான்தான். ஒளியும் இருளும் இரண்டையும் இணைக்க முடிவது என் ரத்தம்தான். அந்த வார்த்தையோடு கல்லு இன்னும் அதிகமாக பிரகாசிக்க ஆரம்பிச்சது. அதே சமயம் ஆதவன் குதிரையோடு அந்த காட்டுக்குள் வந்தான். அவன் கையில் சூரிய வாள், மனசில் குழப்பம். அவன் மிர்னாவைக் கண்டு அதிர்ச்சியடைந்தான். மிர்னா, நீயா? அனித்ரா அரண்மனையில் இருந்தபோதே மிர்னா ஒரு காலத்தில் ஒளியின் தேசத்தில் வாழ்ந்த இளவரசிகளுக்குள் ஒருத்தி என்பதை யாருக்கும் சொல்லாமல் மறைத்து வைத்திருந்தார்கள். ஆனால் சில வருடங்களுக்கு முன்பு அவள் திடீரென காணாமல் போனாள். அவள் உயிரோட இல்லைன்னு எல்லாரும் நினைத்தனர். ஆனா இப்போ அவள் கல்லோட வந்து நிற்கிறாள். மிர்னா கடுமையா சொன்னாள். ஆதவா, நீ ஒளியோட காவலன். ஆனா நீ என்னை விட்டு ஒளியினரிடம் சேர்ந்ததால நானே இருளின் பாதையை தேர்ந்தெடுத்தேன். இப்போ இந்த கல் என்னிடம் இருக்கிறது. இனி உலகம் என் விதியில்தான் நடக்கும். ஆதவன் வலிமையோட குரல் கொடுத்தான். மிர்னா, உன் கையில் இருக்கும் கல் உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி.
அதை தவறா பயன்படுத்தினா நீயும் அழிவாய். நான் உன்னை நின்னு காப்பாத்துவேன், அஸ்திரக்கல்லையும் காப்பாத்துவேன். அவங்க இருவருக்கும் இடையே ஒளி மற்றும் இருள் சக்தி மோதல் ஆரம்பமாயிற்று. அதே சமயம் தூரத்தில் இருந்து கிராவன் சிரிப்பது கேட்டது. அவனுடைய குரல் காற்றோடு கலந்தது. ஹா ஹா, உங்க இருவரும் சண்டையிடுங்க, ஆனா கல்லோட உண்மையான ரகசியத்தை நான் மாத்திரம் அறிவேன். காடு முழுக்க அதிர்ந்தது. மிர்னா கல்லை உயர்த்தினாள். அவளது கண்களில் ஒளியும் இருளும் கலந்த தீச்சுடர். ஆதவன் சூரிய வாளை உயர்த்தினான். அனித்ரா தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டு கண்ணீர் வடித்தாள். அந்த நிமிடத்தில் அஸ்திரக்கல் திடீரென காற்றோடு பேச ஆரம்பிச்சது. அது மிர்னா கையில் இருந்தும் ஒளிர்ந்து கொண்டு ஒரு பெரிய குரல் எழுப்பியது. உலகம் இருளாலும் ஒளியாலும் உருவானது. ஒருத்தன் மட்டும் சக்தியை தாங்க முடியாது. உண்மையான வாரிசு இணைவில்தான் இருக்கிறான். கல்லிலிருந்து சக்தி பாய்ந்து ஆதவன், அனித்ரா, மிர்னா மூவரையும் சூழ்ந்தது. அவர்கள் மூவரின் இதயங்களைச் சோதித்தது. அனித்ரா தூய்மை மற்றும் கருணை. ஆதவன் தைரியம் மற்றும் உண்மை. மிர்னா காயம், கோபம், ஆனால் உள்ளுக்குள் அன்பு மறைந்திருந்தது. கல்லின் தீர்ப்பு வந்தது. இந்த மூவரும் சேர்ந்தால்தான் உலகம் காப்பாற்றப்படும். ஒருவரையும் தியாகம் செய்ய முடியாது. அந்த வார்த்தையோடு ஒளி வெடித்தது. கிராவன் அந்த ஒளியை தாங்க முடியாமல் சிதறிப் போனான். அவனோட இருள் படைகள் கரைந்து போனது. மிர்னா கண்ணீர் விட்டாள். நான் தவறு செய்தேன், என் தனிமையை கோபமா மாற்றிட்டேன். ஆனா நீங்க என்னை மீண்டும் ஒளிக்குள் கொண்டு வந்தீங்க. ஆதவன் அவளின் கையை பிடித்தான். அனித்ரா சிரித்தாள். இனி ஒளியும் இருளும் பிரிந்திராது. உலகம் சமநிலையில்தான் இருக்கும். அஸ்திரக்கல் மூவரின் கைகளிலுமே ஒளிர்ந்தது. அது வானத்துக்குள் பறந்து மின்னலாகப் பிரிந்து வான நட்சத்திரங்களாக மாறி மறைந்தது. இப்போ அந்த சக்தி யாரிடமுமில்லை. உலகமே அந்த சக்தியை தாங்கியது. ஒளியின் தேசம் மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தது. இருளின் தேசமும் அமைதியடைந்தது. ஆதவன், அனித்ரா, மிர்னா மூவரும் அந்த உலகத்துக்கான புதிய காவலர்கள் ஆனார்கள்.